ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தக்காளி கோஸ்த் செய்யலாம். நான் ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. தக்காளியை வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளி வெந்துட்டுருக்கட்டும். இந்த தக்காளி கோஸ்த்துக்கு ஒரு பொடி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், காரத்துக்கு மூணு வரமிளகா நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இதை மிக்ஸி ஜாரில் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி இப்போ நல்லா வெந்துடுச்சு. அதில் இருக்கிற தோலை உரிச்சிட்டு தக்காளியை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க, அல்லது மத்தால கடைஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் போட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இது கூட சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. க மிளகாத்தூளோட பச்சை சுமல் போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண பொடியை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப சுவையான தக்காளி கொஸ்திப்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.